Hello friends, welcome to FunFuel Factory. So இன்றைக்கி வீடியோவில் top 5 best AI image creators tools தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் ஃபுல் இந்த டூல்ஸை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் எப்படி வந்து இமேஜ் வந்து ஏஐயில் ஈஸியாக க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். So Canva AI image generator. So first Google போய்க்கிறேன். அதில் வந்துட்டு Canva AI image generator அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஃபஸ்ட்டு இருக்க லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே தான் நம்ம வந்துட்டு ப்ராம்ப்டை வந்துட்டு கொடுக்கணும். ஸோ நான் வந்து cartoon fox wearing sunglasses bright neon background அப்படின்ற ஒரு ப்ராம்ப்டை கொடுக்குறேன். ஸோ இந்த ஜென்ரேட் AI images அப்படின்னு கொடுத்ததும், ஸோ நீங்கள் என்ன ப்ராம்ப்ட் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற இமேஜஸ் வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ உங்களுக்கு மல்டிபிள் இமேஜஸ் வந்து ஜென்ரேட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் இதில் எதை வேணால் எடுத்து நீங்கள் எடிட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இந்த செகண்டாக இருக்கிறத எடுக்கிறேன். ஓகே, ஸோ இதிலே நீங்கள் உங்கள் என்ன சைஸ் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதை ஜஸ்ட் க்ராப் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ நீங்கள் இதை ஃபுல்லாக எடிட் பண்ணி முடிச்சதும் நம்ம வேணால் இங்கே கலர்ஸு இதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் எடிட் பண்ணி முடிச்சதும் நீங்கள் டாப்பில் ஷேர் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கொடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த இமேஜ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வேறு ஏதாவது ப்ராம்ப்டை யூஸ் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து ஸ்பைடர்மேன் ஹேங்கிங் அப்சைட் டவுன் அப்படின்னு சொல்லி நான் டைப் பண்ணுறேன், இன் ட்ரீ அப்படின்னு சொல்லி. ஸோ நான் ஜென்ரேட் கொடுக்குறேன். ஓகே, நான் ஏதோ சம்திங் டசன்ட் மீட் அவர் பாலிசிஸ்ன்னு வருது. ஸோ நம்ம வந்து ஸ்பைடர்மேன் யூஸ் பண்ணதுனால அந்த மாதிரி வருது. ஸோ நம்ம வேறு ஏதாவது கொடுத்து பார்ப்போம்.
ஓகே, நம்ம ஸ்பெசிஃபிக்காக எல்லாமே ஏதாவது ஒரு சூப்பர் ஹீரோன்னு சொல்லி ஜென்ரலாக கொடுத்து பார்க்கலாம். Upside down in a tree. Okay, இப்போ வந்து நமக்கு வந்து ஜென்ரேட் ஆயிடுச்சு. டைம் ஸ்பைடர்மேன் சொல்லி ஸ்பெசிஃபிக்காக அந்த கேரக்டர், பட் ஆனால் நம்ம இப்போ ஜென்ரலாக கொடுத்தனால நமக்கு வந்து இமேஜ் வந்து ஜென்ரேட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு உங்களுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமைஸாக இமேஜ் நீங்கள் எப்படி வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு வந்து இமேஜ் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது அடாப் ஃபயர்லி. இப்போ நான் கூகுளில் போயிட்டு அடாப் ஃபயர்லி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ இங்கே ஃபஸ்ட்டாக இருக்க லிங்க்கை வந்து ஓகே, செகண்டாக இருக்க லிங்க் இங்கே அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சைன்இன் பண்ணிக்கோங்க. நான் கண்டினியூ வித் கூகுள் கொடுத்து சைன்இன் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ இங்கே வந்துட்டு நம்ம ப்ராம்ப்டை வந்து கொடுக்கலாம். இந்த இடத்துல create a image. Okay, create a cartoon image, a boy and girl walking. Okay, boy and girl walking in a street with school bag அப்படின்னு சொல்லி நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ ஜென்ரேட் கொடுப்போம். ஓகே, இங்கே ட்ரைனோங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, இங்கே குயிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இமேஜ் நம்ம சொன்ன மாதிரி எப்படியோ அதை வந்து இங்கே வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி school bag boy and girl school bag போட்டு ஸ்கூலுக்கு போகிற மாதிரி ஒரு இமேஜ் வந்து ஜென்ரேட் ஆகிடுச்சு, ஒரு கார்ட்டூன் இமேஜ். ஸோ நீங்கள் இதை வந்து நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்களை.
பண்ணிக்கலாம். Okay, next Leonardo AI. So நான் கூகுளில் வந்துட்டு லியோனார்டோ ஏஐ அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுறேன். ஃபஸ்ட்டாக இருக்க லிங்க் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே லான்ச் ஆப்ன்றதை கொடுக்கலாம். நீங்கள் அதுக்கு முன்னாடி சைன்இன் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி சைன்இன் பண்ணிட்டேன். ஸோ இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவும் ஜென்ரேட் பண்ணலாம். நம்ம இப்போ இமேஜ் ஜென்ரேட் பண்ணுவோம். ஓகே, இங்கே டைப் ஏ ப்ராம்ப்ட் அப்படின்னு சொல்லி இருக்குல்ல, அங்கே நம்ம ப்ராம்ப்டை என்டர் பண்ணலாம். Cyberpunk warrior in neon armour hyper detail அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ ஜென்ரேட் கொடுத்துட்டேன். வித்தின் அ செகண்டில் நமக்கு வந்து இமேஜ் வந்து ஜென்ரேட் ஆகிடுச்சு. ஒரு 4 விதமான இமேஜ் வந்து ஜென்ரேட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் இதில் எதை வேணாலும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதில் வீடியோவும் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து ரீக்ராஃப்ட் ஏஐ. ஸோ கூகுளில் போயிட்டு ரீக்ராஃப்ட் ஏஐன்னு டைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இங்கே செகண்டாக இருக்க லிங்க் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சைன்இன் கொடுத்துருங்க. நான் கூகுள் வச்சு சைன்இன் பண்ணிக்கிறேன். ஓகே, இங்கே சம் இது கேட்குது, நான் பர்சனல் கொடுத்துக்கிறேன். ஓகே, அடுத்துல வந்து கிராஃபிக் ஆர்டிஸ்ட். ஸோ நீங்கள் எது வேணால் கொடுத்துக்கலாம். ஃப்ரீலான்சர். ஓகே, இது ஜஸ்ட் மீ அப்படின்னு கொடுத்துட்டு okay, for product visuals first time. Okay, finish. Okay, இதில் நம்ம வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கிறதே சூஸ் பண்ணிக்குவோம். அதை கெட் ஸ்டார்டட். ஓகே, இப்போ இங்கே இமேஜ் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராம்ப்ட் என்டர் பண்ண போகிறோம். Realistic image of a squirrel eating a peanut அப்படின்னு சொல்லி நான் வந்து என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம இங்கே சைஸஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆஸ்பெக்ட் ரேஷியோ 16:9. ஓகே, நான் இப்போ 3:2 அப்படிங்கிற ரேஷியோ வச்சுக்கிறேன். ஸோ இது வந்து எத்தனை இமேஜ்? ஸோ ஓகே, இது சப்ஸ்கிரிப்ஷனாக இருந்தால் தான் ஒர்க் ஆகும். ஓகே, ஜென்ரேட் கொடுக்குறேன்.
ஓகே, நமக்கு வித்தின் அ செகண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்குரில் வந்து பீனட்ஸ் சாப்பிட்ருக்க மாதிரி நமக்கு 2 இமேஜ் ஜென்ரேட் ஆகிடுச்சு. ஸோ இது நல்லா ஹெச்டி குவாலிட்டியிலே இருக்குது. ஸோ நம்ம இதை ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நம்ம எக்ஸ்போர்ட் கொடுத்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Okay, next. Okay, நம்ம ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது ChatGPT. Okay, நான் இங்கே ChatGPT open பண்ணிட்டேன். ஆல்ரெடி ஒரு ப்ராம்ப்ட் டைப் பண்ணி வச்சுருக்கேன். Romantic realistic image of a men and women eye contact அப்படின்னு சொல்லி நான் வந்து டைப் பண்ணியிருக்கேன். ஓகே, நான் இங்கே என்ட்ரு கொடுக்குறேன். ஸோ ஓகே, இமேஜ் வந்து லோடாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இது ChatGPT பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நம்ம ஒரு 1 or 2 minutes wait பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் இங்கே ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுறேன். ஓகே, ஸோ ஒரு மென் அண்ட் உமன் வந்து ரொமான்டிக் லுக்கில் இருக்க மாதிரி ஒரு இமேஜ் வந்து நமக்கு ஜென்ரேட் ஆகிடுச்சு. ஓகே, ஸோ நம்ம இங்கே வேறு எதாவது கொடுக்கலாம். A cute cartoon panda wearing a magician hat அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இதுவுமே கொஞ்சம் டைம் ஆகும். ஓகே, ஸோ நமக்கு இமேஜ் வந்து நம்ம சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரேட் ஆகிடுச்சு. ஸோ இதை நம்ம டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ChatGPT பொறுத்த மட்டும் நமக்கு ஒரு இமேஜ் வந்து கம்மியாக தான் ஜென்ரேட் ஆகும் பண்ண முடியும். பட் ஆனால் நீங்கள் வந்து இதை ChatGPT Go subscription பண்ணால் நீங்கள் அதிகமாகவே பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இங்கே ChatGPT Go வந்து இப்போ கரண்ட்டாக 399 இப்போ உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபராக 12 மந்த்ஸுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வேணால் ஃப்ரீயாகவே சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து லிமிட்டட் பீரியட் ஆஃபர். ஸோ உங்களுக்கு ChatGPT Go வேணுன்னா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.